Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் இரண்டு ராஜாக்கள் புஸ்தகம் அதிகாரங்கள் பதினொன்று முதல் பதினான்காம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பதினோராம் அதிகாரத்திலே அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள் தன் குமாரர் இறந்து போனதைக் கண்டு எழும்பி ராஜ ராஜவம்சத்தார் யாவரையும் சங்காரம் பண்ணினாள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். யூதாவின் வரலாற்றில் ராஜ பதவியில் இருந்தவர்களில் தாவீதின் வம்சத்தை சேராத ஒரே நபர் இந்த அத்தாலியாள். அவள் யூதாவின் ராணியாக ஆறு ஆண்டுகள் இருந்து கொடுமையான ஒரு பயங்கர ஆட்சியை செய்தாள். இவள் கொடியவர்களாகிய ஆகாப், யேசபேல் இவர்களின் மகள். இவள் யூதாவின் ராஜாவான யோசபாத்தின் குமாரன் யோராமை திருமணம் செய்திருந்தாள். அகசியா ராஜா யோராம் அத்தாலியாள் தம்பதியினரின் ஒரே மகன். வடக்கு ராஜ்யத்துக்கு போயிருந்த அவன் யெகூவினால் ஆகாபின் சந்ததியார் அழிக்கப்பட்ட போது அவனும் கொல்லப்பட்டான். அந்நேரத்தில் இந்த அத்தாலியாள் யூதாவின் சிங்காசனத்தில் ஏறி அமர்ந்தாள். சிங்காசனத்தை கைப்பற்றாதபடி அவள் தாவீதின் சந்ததியாரை தன்னுடைய சொந்த பேரப்பிள்ளைகளையும் கொன்று போட்டாள்.
பிரதான ஆசாரியனாகிய யோய்தாவின் மனைவியாகிய யோசேபாள் அகசியாவின் குமாரனான யோவாஸ் என்னும் பெயருள்ள ராஜகுமாரனை அவனுடைய தாதியையும் ஒளித்து வைத்து விட்டாள். இவ்வாறு தாவீதின் சந்ததி வேறற்று போகாதபடிக்கு காப்பாற்றப்பட்டது. இந்த தாவீதின் சந்ததியில்தான் மேசியா பிறக்கும்படியான காரியங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யோசபாலின் கணவனான யோய்தா ஆண்டவரின் பிரதான ஆசாரியனாயிருந்தான். அத்தாலியாளின் ஆட்சி காலத்தில் தென்தேசத்தில் அவன் ஆசாரியனாக பணியாற்றி கொண்டிருந்தான். அத்தாள் கவிழ்க்கப்படுவதை தூண்டியவன் இந்த ஆசாரியர். இவரே யோவாசை சிங்காசனத்தில் அமர செய்து அவன் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்க வழிகாட்டினார். இவ்வாறு மேசியாவின் சந்ததியை யோய்தா காப்பாற்றியதை நாம் இங்கே பார்க்கிறோம். இள வயதாயிருந்த யோஸ் யோவாசுக்கு திறம்பட போதித்து அந்த யோவாசின் மூலமாக மக்கள் தேவனுடன் செய்திருக்கும் உடன்படிக்கையை புதுப்பிக்க செய்தார். பாகாலின் விக்கிரக வணக்கத்தை தேசத்திலிருந்து அடியோடு ஒழியும்படியாக செய்தார். பிரதான ஆசாரியனாகிய யோய்தா அவனுக்கு ஆலோசனை இருக்கும் வரை யோவாஸ் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் யோய்தாவின் மரணத்துக்கு பிறகு யோவாஸ் தேவனை கைவிட்டு விட்டு விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்ய தொடங்கியதையும் இரண்டு நாளாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். அவன் யோய்தாவின் குமாரனாகிய சகரியாவை கொலை செய்து கொலை செய்ததன் மூலம் தன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் எல்லை மீற செய்தான். இவனால் கொலை செய்யப்பட்ட சகரியா யோவாஸ் தேவனை விட்டு விலகியதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். யோவாசின் செயலுக்கு நியாய பதிலடியாக தன் அதிகாரிகளாலேயே கொல்லப்பட்டதை குறித்தும் நாம் இங்கே பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு, தேவனுடைய நியாய தீர்ப்பு, அது மனிதன் மேல் அக்கிரமங்கள் எல்லை மீறும் போது கடந்து வந்து விடுகிறது. தொடர்ந்து பதினான்காவது வசனத்திலே எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. தேவன் பல அற்புதங்களை செய்திருந்தாலும் எலிசா கடைசி நாட்களிலே மரணத்துக்கு ஏதுவாக வியாதிப்பட்டு மரித்ததை வேதம் சொல்கிறது. யோவாஸ் ராஜா எலிசாவின் தேவனே இஸ்ரவேலை காப்பவர் என்று அறிந்திருந்தபடியினால் எலிசாவின் மரணத்துடன் இஸ்ரவேலின் பலமும் பாதுகாப்பும் நீங்கிவிடும் என்று உணர்ந்து தேவனுடைய மக்களுக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையும் இல்லாதிருந்ததால் ஆவி அவிந்து போகும், விசுவாச மதிப்பு மறுதலிப்பு ஏற்படும் என்பதை அறிந்திருந்தான். எனவேதான் இஸ்ரவேலுக்கு குதிரமும் குதிரை ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து இங்கே சீரியர்கள் வந்து முற்றிலுமாக படையெடுப்பதை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதை கிழக்கு ஜன்னலை திறந்து அம்பு எய்யும் என்று சொல்லி எலிசா இந்த ராஜாவுக்கு சொன்ன பொழுது மூன்று முறை மாத்திரம் அடித்து விட்டு அப்படி நின்று விட்டபடினாலே மூன்று முறை மாத்திரம் நீர் ஜெயிப்பீர், மற்றபடி அந்த நாடு சீரியர்களில் போகும் என்று சொல்லி அங்கே தீர்க்க தரிசனம் அளித்ததை நாம் பார்க்கிறோம். பதினான்காவது அதிகாரத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோ யோவாகாசின் குமாரன் யோவாகாசுடைய இரண்டாம் வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா ராஜாவாகிறதை குறித்து பார்க்கிறோம். அமத்சியா ஆரம்ப காலத்தில் செம்மையானதை செய்தார். ஆனால் பின்னால் விக்கிரக ஆராதனைக்காரனாக மாறிவிட்டார். ஏனெனில் முழு மனதுடன் செயல்படவில்லை. அதாவது எவ்வகையிலும் தேவனுடைய சித்தத்தின்படி நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதி உறுதியான தீர்மானத்தோடு இருக்கவில்லை. விசுவாசத்தில் விடாமுயற்சியோடு நிற்பது மட்டுமல்ல, தேவனிடத்தில் உடைய கட்டளைகளிலும் அசையாத உறுதியுடன் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும் என்று என்பதை இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இரண்டாம் யெரொபெயாம் இஸ்ரவேலின் ராஜாவாக வருவதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ராஜாவான பொழுது இஸ்ரவேல் தன் தேசத்தை திரும்ப பெற்றுக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். மக்கள் அதிகமாக அதிக அளவாக உலக சம்பத்துக்களை பெற்று செழிப்படைந்திருந்தார்கள். இரண்டாம் யெரொபெயாம் ஆட்சி காலத்திலே இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருந்தன. எனினும் ஆமோஸ், ஓசியா தீர்க்கதரிசிகள் உடைய ஆட்சி காலத்தில் அந்நாட்டில் தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய மகிமை உண்டாகும். தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்துல யோனாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அமித்தாயின் குமாரனாகிய யோனா ஒரு புகழ்பெற்ற தீர்க்கதரிசி. யோனா புஸ்தகத்திலே அந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். மீனின் வயிற்றிலே மூன்று நாட்கள் இருந்து பின்பு அசிரியா மக்களுக்கு மனம் திரும்புங்கள் என்ற செய்தியை கொண்டு சென்றவர். தொடர்ந்து இஸ்ரவேலிலே உபத்திரவங்கள் தலைவிரித்தாடுகிறதையும் நாம் பார்க்க முடியும். இந்த வசனங்களை தியானிக்கும் பொழுது சர்வ தேவன் தாமே நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அருளி செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு மகிமையான வளர்ச்சியை கொண்டு வருவாராக. அவர் தாமே நம்மோடு இருந்து சகல ஆசீர்வாதத்தால் நிரப்பி நம்மை நடத்துவாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.